வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். வானத்தில் சூரியன் வரும் பொழுது எப்படி நட்சத்திரங்கள் மறைந்து விடுகின்றதோ அதே போல் நம்மளது மனதில் தன்னம்பிக்கை வரும் பொழுது துன்பங்களும் மறைந்துவிடும். குடும்பத்துல எதிர்பாராத விதமாக உங்களின் முயற்சியினால் தொழிலில், உத்தியோகத்தில், செய்கிற வேலையில், பொருளாதாரத்தில், நல்ல சுப காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகி கைகூடி வரும் நேரமாக வாரமாக கிரக நிலைகள் வந்துள்ளது. இந்த வகையிலும் சிக்கல்கள் வந்துவிடக்கூடாது, தடைகள் ஏற்பட்டு விடக்கூடாது என்ற படபடப்பில் கவலை இருக்கும் எனதருமை அன்பிற்கினிய விருச்சிக ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இவ்வளவு நாட்களாக தொழிலாகட்டும், வேலையாகட்டும், உத்தியோகமாகட்டும், காரியமாகட்டும், வீடு, மனை எதுவானாலும் இருக்கட்டுமே, எதை எடுத்தாலும் பிரச்சனைங்க, தடை, குழப்பம், பஞ்சாயத்து தான், தோல்வி என கொடுத்து கொண்டிருந்த கிரகங்கள் எதிர்பாராத வகையில் மற்றவர்களின், நண்பர்களின், உறவினர்களின் துணையுடன், ஆதரவுடன் நீங்கள் இது நாள் வரை எந்த காரியம் ஆக மாட்டேங்குது, பிரச்சனையா இருக்கு, தடையா இருக்குதுன்னு என நீங்க நினைச்சீங்களோ, உங்களுடைய நிம்மதியை கெடுத்துச்சோ, தூக்கத்தை கெடுத்துச்சோ, இந்த காரியம் நடந்துட்டா நான் நிம்மதியா தூங்குவேன், நான் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த காரியம் இந்த வாரத்தில் நடக்க போகிறது. குறிப்பா பிள்ளைகள், வாரிசுகள், குழந்தைகள் வடகிழக்கு திசையிலிருந்து அவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்துக்கு, சுப காரியத்துக்கு, வளர்ச்சிக்கு, ஆரோக்கியத்துக்கு வடகிழக்கு திசையிலிருந்து நல்ல செய்திகள், நல்ல தகவல்கள். தொழில், உத்தியோகம், வேலை எதுவாக இருந்தாலும் அதே வடக்கு கிழக்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள், நல்ல செய்திகள் வந்து உங்களுடைய அயராத உழைப்பையும் முயற்சியையும் பார்த்துட்டு ஒரு பெரிய மனிதர் ஒருத்தர், நீங்க அவரை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும், அந்த அளவுக்கு அவருடைய ஒழுக்கத்திலையும் பொருளாதாரத்திலையும் உச்சத்தில் இருப்பார். அந்த மாதிரி உள்ள ஒரு நண்பர் ஒருத்தர், ஒரு பெரியவர் ஒருத்தர் உங்களுடைய கவனிப்பார். உங்களை அறியாமலே அவர் உங்களை கவனித்துக்கிட்டு இருப்பாரு, பல நாளாக கவனிச்சுட்டு இருப்பார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, நீ ஏதோ எப்பயோ எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு கவலையில சிந்தனையிலேயே இருந்துட்டு இருக்கிற அப்படின்னு அவருக்குள்ளாரே ஒரு யோசனை வந்து கூப்பிட்டு விசாரிப்பார். ஏன் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு விசாரிப்பார். அவர் மூலியமாகவும் அவர்கிட்ட இருந்து தொழிலோ உத்தியோகமோ வேலையோ பொருளாதாரமோ இப்படி எதையாவது ஒரு உங்களுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றத்துக்கு அவர்கிட்ட இருந்து சில உதவிகள் எதிர்பாராத நேரத்துல கிடைச்சிரும். அதை அவர்கிட்ட எதை கேட்கணுமோ அதை சரியா கேட்டு பயன்படுத்திங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட தேவையில்லாம கோபம், ஆத்திரம், டென்ஷன் ஆகி அவங்கள்ட்ட அடிக்கடி கோச்சிட்டு இருக்கிறீங்க. ரத்த உறவால எந்த நன்மையும் இல்லை, பிரயோஜனமும் இல்லை. குடும்பத்தையும் பகைச்சிக்கிட்டு என்ன பண்ண போறது? அந்நிய மனிதர்கள் கூட சப்போர்ட் பண்ணுவாங்க, உதவி பண்ணிடுவாங்க. சொந்தக்காரங்க பண்ற மாதிரி இந்த வாரம். ஆனால் அந்நிய நபர்கள் வழியினாக தேடி வந்து உதவி செய்வார்கள். அவர்களால் நன்மை உண்டு. பாதிப்புன்னு சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. ஆனா வெளியில சாப்பிட்டு அது சேராம வயிறு கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். அதை பார்த்து விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் விருச்சிக ராசியில் பிறந்த சகோதர சகோதரி வருகின்ற நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு உள்ளேயே, அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை மதியம் ஒன்றரை மணி ஒன்றரை மணிக்கு மேல, அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்குள்ள, ஏழாம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல, எட்டாம் தேதி விசாலக்கிழமை ஒன்பது மணி நைட்டு ஒன்பது மணிக்குள்ள, பத்தாம் தேதி சனிக்கிழமை நாள் முழுவதும் நல்ல நாட்களாக, நன்மை தரும் நாட்களாக, சிறப்பான நாட்களாக வந்துள்ளது. இந்த நாட்களில் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம், நல்ல விஷயம் நடக்கணும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு ரெண்டு அஞ்சுக்குரிய குரு பகவான் ராசிக்கு எட்டுல போய் உட்கார்றப்ப எப்படி நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நீங்க யோசிக்கலாம். எட்டா இடம் என்பது நல்ல காரியம், சுபகாரியம், சுப செலவுகள், நண்பர்களுடைய உதவி, அந்நிய நபர்களுடைய உதவிகள்லாம் கிடைக்கிறது. அந்த குருவோட ஏழாம் பார்வையாக உங்களுடைய வரவு ஸ்தானத்தையும் குடும்ப ஸ்தானத்தையும் பார்க்கும். அப்ப குடும்பஸ்தானத்தை குருவோட பார்வை பார்க்குறப்ப குடும்பத்துல நல்ல காரியம் சுபகாரியம்லாம் நடந்தாகணும். உங்க ராசியிலிருந்து நாலாயிரம் சுகஸ்தானம் கும்ப ராசி. அந்த கும்ப ராசியை குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையா பார்க்கும். அப்படி ஒன்பதாம் பார்வையா நாலாம் இடத்தை பார்க்குறப்ப வீடு, நிலம், தொழில் இதெல்லாமே அமையும். அஞ்சாம் பார்வையா ராசியிலிருந்து பன்னெண்டாம் இடத்தை துலாம் ராசியா பார்க்கும். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை விரயஸ்தானத்தை குரு பார்வை விழுந்துச்சுன்னா குடும்பத்துல சுப விரயங்கள், சுப விரயத்துக்காக கடன்கள் உருவாகணும். அப்ப உங் அவங்க அவங்களுக்கு ஒன்று, சில பேர்த்துக்கு வீடு கட்டுற மாதிரி வரும், வீடு கட்டிக்கலாம். சில குடும்பத்தில் சுபகாரியம் தரப்பட்டுக்கிட்டே வரும். அப்போ சுபகாரியத்துக்கு முயற்சி எடுத்தால் அந்த சுபகாரியத்தை நடத்தி முடிச்சிடலாம். சில பேருக்கு ஆரோக்கிய சிக்கல் இருக்கும், முயற்சி எடுத்தால் நல்ல மருத்துவம் கிடைச்சி ஆரோக்கியம் கிடைச்சிரும். இந்த மாதிரி விருச்சிக ராசியில் அவங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை இந்த குரு பயிற்சி தீர்த்து வச்சிரும். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, தைரியமா இருங்க. அனுஷிய நட்சத்திரம் விருச்சிக ராசியில நீங்க பிறந்திருந்தீங்க. நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் அஞ்சாம் தேதி மதியம் ரெண்டு மணி வரைக்கும் அஷ்டமி நவமியாக இருந்தா கூட நன்மைகள் தரும். ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் மூணு முப்பது மணியிலிருந்து ஏழாம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள, ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் நன்மை தரும் நாட்களாக வந்திருக்கு. உங்களுடைய நல்ல காரியங்களாகட்டும் எந்த காரியமாக இருந்தாலும் உங்கள் முயற்சிகளை இந்த நாட்களில் செய்யுங்க, வெற்றிகள் கிடைக்கும். நீங்க கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசியில பிறந்திருந்தா ஏழாம் தேதி திங்கட்கிழமை மதியம் ரெண்டு மணில தேதி செவ்வாய்க்கிழமை மாலை மூணு நாற்பது மணிக்குள்ள, ஏழாம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல, ஏழாம் தேதி விசாலக்கிழமை இரவு ஒன்பது மணிக்குள்ள, பத்தாம் தேதி சனிக்கிழமை நாள் முழுவதும், மறுநாள் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கூட உண்மையான நாட்களாக நல்ல நாட்களாக வந்துள்ளது. இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் வெற்றியது. பொதுவாக நண்பர்களே, விருச்சிக ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்தில் எதிர்பாராத ஒரு நல்ல திருப்பம் தரும் வாரமாக, ஒரு பெரிய மனிதரின் ஒரு ஆதரவு கிடைக்க வேண்டிய வாரமாக வந்து பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ மனதார வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.